இல்ல இல்ல முன்ன நவுட்டுவாங்க, முன்ன நவுட்டுவாங்க. பதினஞ்சு செட்டில் முன்ன போனாதான் செட் ஆகும். பூரா மாடு போன இடம். வலிப்பு வந்துமா?
அண்ணா பதினாறு வண்டி போட்டுங்க, கொஞ்சம் மாடுகளை முன்னாடி அட்வான்ஸை இழுத்து வச்சு போட்டுங்க. இந்த பந்தயத்தினை கொடியசைத்த துவக்கி வைக்க வருகை தந்துள்ள திரு மகாலட்சுமி சந்திரசேகர் திமுக தூத்துக்குடி மாவட்ட துணை சேர்மன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். மாட்டினுடைய உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகள் பந்தயங்களை ரசிக பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நமது காளியம்மன் கோவில் அன்னதானம் நடைபெறுகின்ற காரணத்தினால் யாரும் திருவருத்தோட போயிட வேணாம். எல்லாருக்கும் அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. சிறப்பான சாப்பாடு. பந்தயத்துக்கு வந்தவங்க, பந்தயம் வேடிக்கை பார்க்க வந்தவங்க, மைக் செட்டு போட வந்தவங்க, ரேடியோ செட்டு போட வந்தவங்க, லைட் கட்ட வந்தவங்க எல்லா பேரும் வாங்க. அன்னதானமும் சிறப்பான முறையில் நடந்து போட்டு இருக்கு.
போட்டும் போட்டும் போட்டு போ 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 போயிரு போ.
கடுமையான போராட்டம். பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள். நாகம்பட்டியா, வள்ளியூரா, கடம்பூரா, ராமச்சந்திரபுரமா, நாலந்தலாவா, சொக்கலிங்க புதூரா, புளியமரத்து அரசரடியா, வெட்டுகுளமா, சிங்கிலிபட்டியா, ஓட்டப்பிடாரமா, திருவா, கயத்தாரா. பாதையோட்டு ஓரமா இல்லைங்க.
போட்டும் போட்டு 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 போட்டும்
பார்வையாளர்கள் கவனத்திற்கு பதினாறு வண்டி, பதினாறு வண்டி. சாரதிகள் கவனத்திற்கு, சாரதிகள் கவனத்திற்கு, சாரதிகள் கவனத்திற்கு. குறுகலான வளைவு, குறுகலான வளைவு, குறுகலான வளைவு. உங்களுக்கு வலது பக்கத்துல திரும்பணும், வலது பக்கத்துல திரும்பணும். வேகப்பட வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா ஓட்டிங்க. இந்த வளைவு சொன்னாலே கேட்க மாட்டேன்.
போட்டும்.
அது ரூபாய் வண்டி வேற வேற பேசிருக்கேன். ஆட்சி காசி சும்மாவே கேட்க மாட்டேன். தலைவாந்திர காசி கொஞ்சம் வேகமா ஓட்டுப்பா. வாப்பா, ஏற்கனவே லேட்டா இருக்கு, முதல் போய் அடிக்கிறாங்க.
போங்கப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் போங்கப்பா.
நம்மள பேர் கொஞ்சம் அட்வான்ஸ் பேரு. கடுமையாக போராட்டம். பதினாறு வண்டிகள், மாடுகளா குதிரைகளா? காலை நேர பொழுதுல கண்டெல்லாம் காட்சி. அந்த பாருங்க, சும்மா ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் கொம்பு தலை கொம்பா தெரியுது பாருங்க.
ரோடு ரோடு ஏறி கொஞ்சம் தூரம் போனோன்னா இதுல நிப்பாட்டுங்க.
பந்தயமா நம்பிராஜனா முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கரபாணியா நம்பிராஜனா பந்தயாவா எங்க பார்த்தா ஓட்டுனா இதுலையா ஓட்டு. பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள், ஒன்று பதினாறு வண்டிகள்.
என்ன வளவில் நிப்பாட்ட போறியா? ஏன் அப்படி அந்த வளவில் ஏறி அந்த ஆலமரத்துக்கு நேரம் அண்டாக்கு ஒரு ரோடு இருக்கும் பாரு, அது நிப்பாட்டு.
நாகப்பட்டியா, வள்ளியூரா, பட்டந்தூரா, ராமச்சந்திரபுரமா, ராமபுரமா, கொத்தடி
யார் ரோடு?
கொஞ்சம் அட்வான்ஸா ஓட்டிக்கியப்பா. ஓட்டி எரிஞ்சாத குறை மாதிரி சரியா? கேக்குதா? தண்ணீர் இருக்குமா பாத்துக்கப்பா, தண்ணி பிடிச்சி ஊத்துக்குவான். அண்ணன் பாண்டி அண்ணன் வேற எதுக்கு தான் நாலு கல்லு வேற பறிக்க வச்சிருக்காரு, எதுக்குன்னே தெரியல. வீடு தம்பி கலை காசி வாப்பா வாப்பா, கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டிக்க பண்ணீங்கன்னா உள்ளோட்டி கேட்க மாட்டேங்கிறா.
ஏய் ஏய் நீ அட்வான்ஸாக போ.
மாடுகளா குதிரைகளா?
ஏன் நான் வளவில் நிப்பாட்டு, நீ போன முன்னாடி. ஸோ ஐயோ, எதுக்கு தான் இப்படி இருக்கீங்களப்பா?
பதினாறு வண்டிகளை தற்சமயம் முதலாவதாக நாகப்பட்டி, இரண்டாவதாக வள்ளியூர், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் எஸ் பி எஸ் சி கருணாகர் ராஜா இளைய
அண்ணே ஸ்ட்ரெயிட்டாக இதுல ஏன் நிப்பாட்டுற? அந்த பக்கம் நிப்பாட்டினேன். டாடாடாடா, ஆமாண்ணே அந்த இதில் நிப்பாட்டினேன். இந்த இடத்துல நிப்பாட்டக்கூடாது. என்ன காசு அந்த நிப்பாட்டுங்க பாரு கரெக்டாக. இல்லை உனக்கு நம்ம தான் பார்த்துக்கணும். ஆ போ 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 போ. ம் வேறு எப்படியே வரிசையாக தானே போகுது. ஒரு பிடிச்சான போகாத. போ போ, வேறு அப்படியே போயிரு.
இரு வரேன், இரு இரு. ஆ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஓ அப்படி கொஞ்சம் ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. மாடு ஓட்டுறாங்க ஓட்டுறாங்க. போட்டு போ. ஆள் இருக்கு. என்ன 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 என்ன? ஆ ஆள் இருக்கிற இடத்துல விலகாதானே, வழி விட மாட்டாங்கண்ணே. மாட்டை தான் பார்த்துட்டு இருப்பான். போ போ ஃப்ரெண்டு போ. போன போன. ஏய் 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 இந்த ஆயில் இங்கே ஒரு பச்சை தான். ஓரமா ஓரமா போ, ஓரமா பின்னால் உள்ள மாடு வந்துடும். என்ன என்ன போட்டும் போட்டு போ. இந்தா இந்த பாரு கலையை வந்து விட்டுட்டான் அதில். அடாடா. ம் சரி போ. என்ன பச்சை கொடி
இல்லை ராமச்சந்திரன் தானே.
ஆ நம்பர் போடுங்க பாரு.
ஆரியனே மாட்டை உள்ள சேர்த்துக்கோ. தண்ணி ஊத்தக்கூடாது. மாட்டை உள்ள சேரு செல்லசாமினே, மாட்டை உள்ள சேரு செல்லசாமினே, மாட்டை உள்ள சேரு செல்வனே, ஜெகமார செல்வனே, மாட்டை வந்து வந்து அந்த மயில ஏற விடு.
போ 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 போ.
ம் போட்டு போட்டு போட்டு. எஸ்கே போகுது, எஸ்கே போகுது. இதில் வழுகிருச்சு, மழை பெஞ்சு கிடந்து. அடடா, மாட்டிக்கிட்டாங்களா? உன் பின்னாடியே வை, பாபு மாட்டோட. ஹலோ, போட்டு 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 போட்டு. ம், ஆட்டோ காணோமா?
ஆடாடாடா, என்ன என்ன எதுக்கு அப்படி போறாரு? ஸ்லோண்ணா ஸ்லோண்ணா, அந்த பக்கம் மேடம், அந்த பக்கம் போய் ஃப்ரெண்டு போ. ஆ இரு இரு, இந்த ஆளுக்கு போனதுக்கப்புறம் போ. ஆ இரு, போ, இதில் போ, இதில் போ. Slow slow slow. ரெண்டா மூன்றும் நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். முதல் ரெண்டு ஜோடி தனியா. போ போ போ, ஓட்டு ஓட்டு மாடு. மூன்றாம் நான்காம் இடத்துக்கு கடுமையான போராட்டம். சக்கமால்புரம் செல்லுமா, சக்கமால்புரம் செல்ல சாமியா? வெளியே போ, சுற்றிக்கிட்டே தான் வராங்க. வெளியே போ போ போ, நான் சொல்கிறேன், வெளியே போ, வெளியே போ. இரு இரு, போதும் போதும் போதும்.
பாரதியா முடிகிறது முடிகிறது ஒன்பது பதினாறு ஒன்பது ரெண்டு அடுத்து ரெண்டு முதலிடத்தை பிடிப்பதற்கு பாரதியா
போ போ, மாடு ஒட்டி வருது. போ. திரும்ப சீக்கிரம் போனா அப்படியே ஓரத்தில் வச்சுக்கோங்க, ஓரத்தில்.
சக்கரம் பத்திரம் சக்கரம் பத்திரம். ஆ இறங்கியவா இறங்கியப்பா உள்ளாட்டி போனா இறங்கி வந்து தயக்கப்பா. வீடியோ வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு வந்துருங்க. நாலு வீடியோ எடுக்கிறியா? தயவு செஞ்சு வந்துரு. காசு காசு மரியாதை சொல்றேன்.
Slow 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 slow
Pandian சொல்றாரு. ஏன் அது
slow.
போராட்டம். சீனி பாண்டியன் நீ வேற பின்னாடி வேற மாட்டுக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே வர்ற பின்னாடி நீ
ஸ்லோ ஸ்லோ
வேற சேர்ந்துட்டீங்களா? உனக்கு நீ வீடியோ எடுக்காத இருந்து உனக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூணு நாலு டிக்கெட் மாறிச்சா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஓட்ட பிடாரமா சரண்யா குட்டி ஓட்ட பிடாரமா வானமாமலை பெருமாளுடைய எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா? எங்க பாப்பா செல்லச்சாமியா செல்வமா? முதல் பரிசு பெறுவதற்கு காசியா கந்தையாவா? சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சி குளமா நாலம்பட்டி கண்ணனா? எங்க பாப்பா ஓட்டுன இதுல ஓட்டு குதிரைகளா மாடுகளா குதிரைகளா? ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு மாடியா இப்ப ரெண்டு மாடு தனியா. ஏப்பா பெருசாமி வீடு போய் நிப்பது பண்ணி சாப்பிடுமா? ஏன் அவ்வளவு வேகமா போற? ஏய் வீட்டை போய் நிப்பது பண்ணி சாப்பிடுமா? பையப்பா வேதனை இடையில ஆளுகளை தூக்கி வச்சுட்டு போயிடாத. அதெல்லாம் கிட்ட போய. முதல் மாடு தனியா, ரெண்டாவது மாடு தனியா, மூணாவது நான்காவது இடத்துல கடுமையான போராட்டம்.
ஓட்டு ஓட்டு கொஞ்சம் ஓட்டு ஓட்டு
முதல் இடத்தை பிடிப்பதற்கு சாரி கந்தையா காசியா?
போதும் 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 அப்படியே போ.
எங்க பாப்பா உழைப்பு உழைப்பு உழைப்பு. வீடு வந்து வந்து காசு வந்துறியா? ஓட்டு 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 வேல்சாமி வேல்சாமி ஓட்டுமா? எங்க பாப்பா புது மாப்பிள்ளை இறங்கி ஓடுறாரு பாப்பா. கடுமையான போராட்டம். எங்க பாப்பா காசியா? காசி என்ன பின்னாடி திரும்பி சிரிக்கிறாரு. கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் குதிரை ஓட்டாளி காசி.
ஓட்டும் போட்டு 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 மாடு ஓட்டு
இரண்டாவதாக கந்தையா மருகன் குறிச்சி கந்தையாவா? எங்க பாப்பா முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓட்டும்
போன ஓட்டம் போட்டு மாட்டிக்க, போன ஓட்டம் பாட்டு போட்டு மாட்டிக்க. கடுமையான போராட்டம். எல்லையில் சுழல் கோப்பையை பெறுவதற்கு எல்லையில் சோல் கோப்பையை பெறுவதற்கு காசியா கந்தையாவா? காசியா கந்தையாவா? எங்க பாப்பா யாரும் எல்லையில உதவி பண்ணக்கூடாது, யாரும் எல்லையில உதவி பண்ணக்கூடாது. எல்லையை எலிக்க எலிய எலிக்க மாடு அங்க இருக்குது. எலிய எங்க இருக்கு? எலிய எங்க இருக்கு? கழுத்துல கொடி பத்தல, கழுத்துல கொடி பத்தல. எலிய எங்க இருக்கு? எலிய எங்க இருக்கு? எலியக்கு முன்னாடி பிடிச்சா பரிசு இல்ல. எலியக்கு முன்னாடி பிடிச்சா அறிவிக்க மாட்டேன். எலியக்கு முன்னாடி பிடிக்கப்படாது.
கொஞ்சம் கொஞ்சம் மாமா மாமா
எங்க பாப்பா லட்சுமிலாம நாகமத்தியா? எங்க பாப்பா லட்சுமிலாம நாகமத்தியா?
ஓட்டு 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 போ ஓட்டு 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 போயிரு போ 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 நிப்பாட்டாத போ போ.
கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக இரண்டாவதாக நாகம்பட்டி கண்ணன். நீ விளைக்க விளைக்க விளைக்க.
மாடு கீழே விழுந்துட்டுனேன்.
தம்பி தம்பி வண்டியில மாடு தலா மாடு எதுவும் ஓட்டே மாடு அடைக்காம வரத்து போட்டு ஓட்டிங்கப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சரண்யா குட்டி ஓட்டப்படாரும். நான்காவதாக எஸ்பி ஹோட்டல் காந்திராஜா கயத்தார். நடந்து கருத்துல போறப்போ ஏ மாடு இருப்பா விளைக்கப்பா.
நடந்து முடிந்த பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் வெற்றி வாய்ப்புகள் அறிவிக்கப்படுகின்றது. மாயாண்டி சாமி துணை சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் முதல் பரிசினை தட்டிச் சென்றது. இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் எம் கண்ணன் நாகம்பட்டி வானமாமாவளை பெருமாள் துணை மருகால்குறிச்சி கந்தையா. மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் பாசானம் கீழப்பாட்டம் மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்றது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசினை தட்டிச் சென்றது.